காரணமா வைத்து அரசாங்கம் உங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாங்களே. அந்த பசங்க சொல்றது எங்களுக்கு வேலை கொடுக்காட்டியும் பரவாயில்லைங்க, நீங்க போன ஆண்டு சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு நடத்தல, போன ஆண்டு கான்ஸ்டபிள் தேர்வு நடத்தல, எப்படி ரிட்டையர் ஆகிட்டே இருக்கிறாங்க. ரிட்டையர் ஆவதை நாம யாருமே தள்ளி போட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது ஆள் பற்றாக்குறை ஒரு ஒரு காவல் நிலையத்திலும் இருக்கு. ஒரு ஒரு காவல் நிலையத்தில் ஆள் பற்றாக்குறை. கிராமத்துக்குள்ள ரோந்து வர முடியல, இரவு வந்து நம்மளை பார்க்க முடியல. ஒரு பெட்டிஷன் எடுத்துட்டு போனா கூட 4-5 மணி நேரம் ஒரு காவல் நிலையத்தில் ஆகுது. பாதி நேரம் பந்தோபஸ்து, ஆர்ப்பாட்டம், முதலமைச்சர் வர்றாங்க, கோயம்புத்தூருக்கு போங்க, ஈரோட்டுக்கு போங்க, திருப்பூருக்கு போங்க, பாதி நேரம் இந்த வேலை தான். அப்ப என்ன ஆகுதுங்க? குற்றச் செயலில் யார் ஈடுபடுகின்றார்களோ அவர்கள் மீது கவனம் அவர்களுக்கு கொடுக்க முடியவில்லை, கவனம் கொடுக்க முடியல. குற்றம் நடந்த பிறகு கண்டுபிடிக்க சுத்தமா முடியல. அப்படி இருக்கும் பொழுது இதே மாதிரி இருந்தா குற்றச்செயல்கள் அதிகமாகி கொண்டிருந்தால் ஒரு தாயோ மகளோ பெண்ணோ எப்படி வீதியிலே தைரியமாக இரவு 8 மணிக்கு மேல ஒரு குழந்தை எப்படி நடக்க முடியும்? அதனால் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது எல்லாத்தையும் சேர்த்தித்தாங்க ஐயா. ஏதோ கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டாங்க, மற்ற கட்சியை போல திமுக நாலு திட்டு திட்டினாங்க, கிளம்பிட்டாங்க, அது கிடையாது. காவல்துறையை தயவு செய்து அவர்களுக்கு அதிகாரம் கொடுங்க, ரெக்ரூட்மெண்ட் நடத்துங்க, சப் இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிளை புதுசா எடுங்க. இது போன்ற 3 கொடூரமான இதெல்லாம் அந்த காலத்துல பாருங்க ஐயா, ஒரு கொலை கேஸ்ல சிபிஐ கொடுத்துருவாங்க, ஒரு கொலை கேஸ். இது 3 பேர் இந்த பகுதியில் தொடர்ந்து நடக்குது. அரிவாள் கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட சிபிஐக்கு ஏன் கொடுக்கவில்லை என்பது எங்களுடைய கேள்வி. இது முதலமைச்சருக்கு நான் எழுதிய கடிதங்க. டிசம்பர் 6ஆம் தேதி நான் எழுதிய கடிதம் அது. அந்த கடிதத்துல எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அரசியல் கிடையாதுங்க ஐயா. முதலமைச்சர் அவர்களே, தமிழகத்துல நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு உங்கள் முதல் ஆண்டுல பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் 8.65% அதிகமாக இருக்கு. அதெல்லாம் நான் எழுதவே இல்லைங்க. அதெல்லாம் சொன்னா அரசியல் என்றுவாங்க. நீங்கள் வந்த பிறகு திமுகவை சார்ந்த நபர்கள் மட்டுமே 125 பெரும் குற்றத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதை பட்டியல் போட்டு அன்னைக்கு ஆளுநர் ஐயாவை பார்த்து பாரதிய ஜனதா கட்சி கொடுத்துட்டு வந்திருக்கோம். 125 பெரும் குற்றம். பெரும் குற்றம்னா ரேப்பு, மர்டர் அந்த மாதிரிங்க ஐயா. அதையும் நான் அதுல சொல்லிங்க ஐயா. மக்களுக்காக தயவு செஞ்சு சிபிஐ கொடுங்க, அவங்க வரட்டும். அவர்கள் வேலையை இது போன்ற ஒரு குற்றச்செயலை கண்டுபிடிப்பது அவங்க வேலை.